வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை ஜெபமாலை ஜெபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறவும் தந்தை மகன் தூய் ஆவியாரின் பேராஜே ஆமீன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் அறியாத பாவிகளாயும் இருக்கிறார் ஆட்சியும் புகழும் கொண்ட உமது திருமுன் ஜெபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உமது அளவற்ற இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய செய்ய இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய தாரும் நம்பிக்கை அறிக்கை வீகத்தையும் அன்னகத்தையும் படைத்த வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவரே கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருற்று கண்ணி இருந்து பிறந்தார் போய்ந்து குழாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து மூன்றாம் நாள் விண்ணகத்திற்கு எழுந்தருளி தந்தையாகிய கடவுளின் மலப்பக்கத்தில் வீசிக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய் ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் நோய்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமே பெயர் உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் பின்னுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேன் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரிய ஆண்டவர் முதனே பெண்களுக்கு ஆசீர் பெற்றவர் மரிய முடித்த வெளிச்சல் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே பாவிகள் அழைக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பில் வேலை விடும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் ஆண்டவர் முதனே பெண் கன்னியாகி புனித புனிதாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலை வேண்டிக் கொள்ளும் ஆமை அருணைந்த மரியாதை ஆண்டவர் உடனே பெற்றவர் நீரை முடித்து ஆசை பெற்றவரை புனித மரியை பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையை தந்தைக்கும் மகனுக்கும் தூய்யாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடர்பு இருந்தது போல எப்பொழுதும் எப்போதுமே வேண்டியும் இருப்பதாக பாங்களை மீட்டெல்லாம் எல்லோரையும் மின்னுலக பாதையில் நடத்தியும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்கள் சிறப்பான உதவி எழுப்புரிந்துள்ளது மகிழ்வின் மறை உண்மைகள் கபரிய தூதர் புனித கன்னிமரியாவுக்கு தூதுரைத்தது இது அனுப்பமாக பின்னுடகில் இருக்கிற எங்கள் தந்தையை பெயர் தூய தின போற்ற பிறகு உமது ஆட்சி வருக எங்களுக்காக இப்பொழுதுமை இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உண்டு திருவேஷன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமை இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உண்டு திருவேஷன் கன்னியாக இயேசும் ஆசை புனித புனிதமரிய இரவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ள ஆசீர் பெற்றவர் நீரி முடித்து வயசின் கனியாகும் ஆசீர் பெற்றவரைய புனித மரிய்தாயே ஆவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுதுமே எங்களுடைய பின்வியிலே ஆமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் நீர் பெண்களுக்குள்ள ஆசீர் பெற்றவர் நீரிய முடித்த வயசின் கனியாகும் ஆசீர் பெற்றவரையே புனித மாறியே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமாம் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசை நீரியும் நீரையும் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதமரியே ரேவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருணர் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதமரிய ரேவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அருள

கன்னிமறியா எலிசபெத்தை சந்தித்ததை தியானமாக மின் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென தின போச்சு பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ள மின் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்களால் ஜாடகணை என்று எங்களுக்கு தாரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விரிவித்தருள்ள மாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரில் கூட்டத்தில் கனியாக இயேசு மாஸ்டர் பேச்சு வரிய புனித மரியா இறைவனின் தாயே பாவியில் இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேளையில் நினைவு கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியா வாழ்க ஆண்டவரும் உடன் பெண் திருவேசின் கனியாக இயேசும் ஆசை புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் மாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உண்டு திருவயசின் கனியாக இயேசும் ஆசை புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் மகன் மகன்ூய் ஆகியோருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போலும் எப்பொழுதுமே நின்றும் இருப்பதாக நரகன் எங்களை மீட்டருடன் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவை அவர்கள் சிறப்பான உதவி புரிந்த பிறந்ததை தியானிப்போமாக மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை பெயர் தூய்னோற்ற ஆட்சி பெறுக உமது திருவுள்ள மின் உலகில் நிறைவு தாரும் எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதீமே சுவாலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் பாவிகளாகிறேன் காவல் போல் இருப்பின் வேலையிடம் வேண்டிக் கொள்ளுமாமின் மறுநிறைந்த மரிய வாழ்வு ஆண்டவர் முதலீப் பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாகிய பெற்றவர் நீரே உம்பித்து வெற்றின் கனியாகிய சிம்மாசனத்தில் குளித்தவரே புனித மரியே தேவனின் தாயே பாவிகளாயிருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரே உம்பித்து வெற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே தேவனின் தாயே பாவிகளாயிருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த

சுய ஆலயத்தில் கண்டடைந்ததை தியானிப்போம் ஆக இந்நுலையில் இருக்கிறேன் தந்தையை மறுக்கிறே தூயது என போற்றி பெறுவது ஆட்சி முறைகளுடன் திருவிழா நிறைவேறுவது போல மண்ணுலையில் நிறைவேறிய எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியுமே மீது சோதனைக்கு உட்படுத்தாது என தீமையிலிருந்து விடுவித்தருளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே எங்களுக்கு ஆசை பெற்றதன் நிறைய முடித்து வயிற்றின் இறைவனின் தாயை பாதுகா இப்பர் எங்களுக்காக இப்பொழுது நாளை இருப்பின் வேறு வேண்டிக்கொள்ளும் வேண்டி அருள் நிறைந்த மரியா வாழ்வு ஆண்டவர் இந்த நிகழ்வு ஆசீர் பெற்றவர் மீறியும் முடித்து வீசின் கனி ஆகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே புனித மரியா இறைவனின் தாயை பாதுகா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேறு எதும் வேண்டி கொள்ளும் ஆமே அருள் நிறைந்த மரியா வாழ்வு ஆண்டவர் ஆசீர் பெற்றவர் மீறி முடித்து வீசின் கனி ஆகிய இயேசுவும் பெற்றவரே புனித மரியா இறைவனின் தாயை பாதுகா இருக்கிற ആണ്ടവർ മുടനീള ആശയപ്പെട്ടവർ നേരെ മുടി കണിയാ மாற்றிதாக இருப்பொழுது கொலை புகழ்தாக ஆமீன் உயிர் நெசவிகள் பாங்களைப் பொறுத்தவருடன் நரவு நேரம் பேருந்துகளை மேற்கொள்ளும் என்றோரை மின் உலக பாதையில் நடத்தியிருக்கும் உமதி இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையொருள் சிறப்பான உதவி பிடித்திருள்ளும் நாங்கள் இன்று வேண்டிக் ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் எங்கள் புகழ்களோடு சேர்த்து புனித கன்னி மரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க முன் ஆமீன்